பிரியமான தேவ ஜனமே, இதோ இந்த கால வேளையிலே உங்களோடு பேச அடியாளை கர்த்தர் தெரிந்து கொண்ட அவருடைய கிருபையுள்ள நாமத்துக்கு நன்றி செலுத்துகிறேன். வேதத்தை வாசித்து இதை தியானித்து நாம் கடந்து வருவோம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே வேத பகுதியிலே என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று பார்ப்போமா? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று. நம்மளை உருவாக்கின ஏசப்பாவுக்கு முன்பாக மனமகிழ்ச்சியாய் இருக்க, நாம் சந்தோஷமாய் அவர் பார்வையிலே காணப்பட கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய தாய் தகப்பனுக்கு முன்பாக கூட நாம் நிற்கும் பொழுது தாய் தகப்பன் நம்மளை கவனிப்பார்கள் அல்லவா? நம்முடைய முகம் வாடலாய் இருக்கும் பொழுது கவலையாய் இருக்கிறதை கண்டு, என் மகனே, என் மகளே என்று பேர் சொல்லி அழைத்து, உனக்கு என்ன வேணும், நீ என்ன விரும்புகிற, நான் உனக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் என்றெல்லாம் விசாரித்து நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை தாய் தகப்பன் அவர்களால் முயன்ற அளவுக்கு தன் பிள்ளைக்கு உதவி செய்ய, அவர் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர்கள் முயற்சித்து எந்த கஷ்டத்தின் சூழ்நிலையிலேயும் தன் பிள்ளையின் விருப்பத்தை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் அல்லவா? அதே மாதிரி தான் நம்மை உருவாக்கின கர்த்தர், அவருக்கு முன்பாக நாம் முகவாடலாய் இருக்கிறதை கவனிப்பார். என் மகனே, என் மகளே, ஏன் கவலையாய் இருக்கிறாய் என்று நம்மை விசாரிப்பார். ஒன்று பேதுரு ஐந்து எழு ஏழுல வேத பகுதியில அவர் நம்மை பார்த்து பேசுகிற வார்த்தை என்னவென்றால், உன்னை நான் விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே உன் கவலைகளை எல்லாம் என் மீது வைத்து விடு என்றே. மனுஷன் விசாரிப்பு நமக்கு அதிக பயனுள்ளதாக காணப்படாது. நம் தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நம்மளை கிருபையோடு வல்லமையோடு பாதுகாத்து நம்முடைய நினைப்பாகவே இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விசாரிப்பாரே ஆகியில் நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும், நம்முடைய கவலை ஆனந்தமாய் மாறும். ஏனென்றால் நம்முடைய க கவலைகளுக்கு ஏற்ற பதிலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க ஆயத்தமுள்ளவராக ஏசப்பா நமக்கு இருக்கிறார். பொல்லாத மனுஷர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. மனுஷனுடைய வாக்கு உறுதி நிஜமாகாமல் போய்விடும், ஏமாற்றம் அடையக்கூடியதாயிருக்கும். நான் எப்பொழுது உனக்கு வாக்குறுதி கொடுத்தேன் என்று நம்மளை குழம்ப செய்கிற மனிதர்களாக காணப்படுவார்கள். ஆனால் உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையின் செயல்பாடுகளையும் அவர் செய்யவே காத்திருக்கிறார். அதனால நாம் ஆண்டவருக்கு முன்பாக மனமகிழ்ச்சியாயிருப்போம். தன் பிள்ளையை தன் பிள்ளை தகப்பனிடத்திலே படி படி படிப்புக்குரிய தேவைகளை கேட்கும் பொழுது, நான் என் தகப்பனிடத்திலே கேட்டேன், அவர் நிச்சயமாய் நமக்கு செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கையின் தைரியத்தோடு பிள்ளை கவலையற்று விளையாடி சந்தோஷப்படுகிறது போல, நம்மளை உருவாக்கின கர்த்தர் நம் தேவைகளை அவரிடத்தில் சொல்லிவிட்டோம், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற ம நம்பிக்கையின் விசுவாசத்தோடு நம் அனைவருமாக சேர்ந்து இந்த நாளை சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.